விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட உப்பிடமங்கலத்தில் அண்ணல் அம்பேத்கர் நினைவு நாளை முன்னிட்டு அம்பேத்கரின் திருஉருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி மகளிர் விடுதலை இயக்க கரூர் மாவட்ட துணை செயலாளர் கோமதி தலைமையில் மாவட்ட தொண்டரணி துணை அமைப்பாளர் சந்திரசேகர் ஒருங்கிணைப்பில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திருச்சி கரூர் மண்டல துணை செயலாளர் வழக்கறிஞர் ராஜா என்கின்ற மன்னன், கரூர் முன்னாள் மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் ஜெயராமன், மாநில பொறியாளர் அணி துணை செயலாளர் பொறியாளர் செந்தில்குமார் கலந்து கொண்டு அம்பேத்கர் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். விசிக கரூர் பாராளுமன்ற செயலாளர் துரை செந்தில், கரூர் கிழக்கு மாவட்ட முற்போக்கு மாணவர் அணி துணை அமைப்பாளர் ஏமூர் சரவணன், கரூர் நகர துணை செயலாளர் ஜவகர், கரூர் வடக்கு நகர செயலாளர் அடங்கத்தமிழன் அருள், ராசகிருபானந்த், பசுவை ஆகாஷ் மற்றும் உப்பிடமங்கலம் மகளிர் அணி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
வீர வணக்கம், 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 வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம், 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 வீர.